mamiyar masala அந்த மாதிரிலாம் போயிட்டாரு, இறங்கிட்டாரு.
ஆமா ஆமா.
அது வேறு, இது வேறு.
இல்ல அதெல்லாம் நான் எதுவும் பார்த்தேன். நான் வந்து அம்பாசிடர் மாதிரி தான், அந்த பாக்கெட்டோட போட்டோ எடுக்கிறது தான். மற்ற பிஸ்னஸ் எல்லாமே ஒய்ஃப் பாத்துக்கிறாங்க. ஸோ பிரச்சனை இல்லை.
நீங்க வீடியோ தலைலாம் ஒன் தலைலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நான் பார்த்தேன், என்ன எல்லாரும் டேக் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்காங்க எல்லாரும். எது எது இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இல்லை.
ஓடும், இளையராஜா பாட்டால மட்டும்தான் ஓடுதுன்னு சொல்லியிருக்காரு.
உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும். தலை படம் தலைனால தான் ஓடும்.
சார், நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசின கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
பிரேம்ஜி சார், இது வந்து இது சமுத்திரகனி சசிகுமார்லாம் நடிக்க வேண்டிய கேரக்டர்.
ஆ சொல்லுங்க.
எப்படி உங்களோட முகத்தை வந்து அவர் தேர்ந்தெடுத்தார்? நீங்க இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்.
அம்மா, இது வரைக்கும் நான் பண்ணாத ரோல். நான் கதை கேட்கும் போதே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப புதுசாக, ஐ மீன் நான் பண்ணாததாக இருந்தது.
கேமரா பார்த்து
நான் இது வரைக்கும் பண்ணாத ரோல்.
கேமரா பார்த்து
கேமராவா
கேமரா பார்த்து
நிறையா இருக்குது. ஸோ யா, ரொம்ப கதை கேட்கும் போதே ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி, அதுவும் ரொம்ப சட்டிலாக ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு. ஸோ அப்படிதான்.
உங்களை உங்கள்கிட்ட ஒரு காமெடி எப்படி வெளியே வந்துருமா? அது இதுல ஒரு இடத்துல கூட வரல. எப்படி
இங்கே இல்லை, அந்த மாதிரி ஃபீலே இல்லை. ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டருன்னாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் ஒல்லியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றினேன்.
பிரேம்ஜி சார், நீங்க வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ல இருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா வந்து ஃபைட் சீன்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க பெரிய ஃபைட், ஒரு சிங்கிளோ, எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன். நான் பெருசாக ஃபைட் மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன். பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது. கீழே நடு ரோட்டில் உருள்றது அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஜாலியாக தான் பண்ணேன். பெருசாக நான் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படல, கஷ்டப்படாமல் தான் பண்ணேன்.
இது கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்ததா கல்யாணத்துக்கு பின்னாடி எடுத்ததா?
க கல்யாணத்துக்கு
ஏன்னா ஏன்னா கரெக்ட் டைம் வந்துட்டேன்னு சொன்னாரு, ஈவினிங் தான் முடிச்சுதான் போனேன்னு சொன்னாரு. கல்யாணத்துக்கு பின்னாடியா இருந்தா கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, நம்ம எப்போ சார் ஆரம்பித்தோம் ஷூட்டு?
அதுதான் கேட்குறேன். கல்யாணம்
படம் பாதி ஷூட்டிங் முடிஞ்சிட்டு இருக்கும்போது கல்யாணம், ஷெடியூல் பிரேக்கில் கல்யாணம்.
ஆமாம் ஆமாம், ஷெட்யூல் பிரேக்.
பாதிக்கு மேல கரெக்டா வந்திருக்காரு.
ஆனால் பாதிக்கு மேலேயும் கரெக்டாக இருந்தார், பாதிக்கு அப்புறமும் கரெக்டாக இருந்தார்.
இல்லை இல்லை, வேலைன்னு வந்துட்டா கரெக்டாக அது எழுந்து போயிடுறது.
தான் விஷயம்.
ஒர்க்கு எதுவும்.
ஏன்னா இப்ப வேலை அதிகமாயிடுச்சு அவருக்கு. mamiyar masala அந்த மாதிரிலாம் போயிட்டாரு, இறங்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அது வேறு, இது வேறு.
இல்லை, அதெல்லாம் நான் எதுவும் பார்த்தேன். நான் வந்து அம்பாசிடர் மாதிரி தான், அந்த பாக்கெட்டோட ஃபோட்டோ எடுக்கிறது தான். மற்ற பிஸ்னஸ் எல்லாமே ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க. ஸோ பிரச்சனை இல்லை.
படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு சார் ஏதாவது சொன்னார்?
அண்ணன் இன்னும் பார்க்கல. அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வே வேறு ஊரில் இருக்காங்க. ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க. பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க. அந்த படத்தில் வர ஒரு சாங் மகளே என் மகளே சாங் பாடினாங்க. ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அமைச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கலாச்சி எல்லாம் விட்டுருந்தாரு. ஸோ அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது. என்னோட ஃபீல் இதுங்க.
அண்ணனோட அடுத்த படத்துல இருப்பீங்களா? அண்ணனோட அடுத்த படத்துல
அஃப்கோர்ஸுங்க, அண்ணன் என்ன படம் எடுத்தாலும் ஒன்று நடிப்பாக இருப்பேன், இல்லை மியூசிக்கில் இருப்பேன்.
இந்த ரெண்டு நாள் முன்னாடி உங்க அப்பா வந்து அஜித்தை வேற போயிட்டாரு.
ஆ
அதை பத்தி ஏதாவது பாத்தீங்களா நீங்க? வீடியோ பாத்தீங்க?
நான் பார்த்தேன், என்ன எல்லாரும் டேக் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்காங்க எல்லாரும்.
தலைலாம் ஒன் தலைலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எது எது
அஜித்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க எதுவுமே என்ன அஜித் தான் மங்காத்தா எடுத்து பெரிய அளவுக்கு போச்சு, நீங்க யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டீங்க.
இல்லை, நம்ம எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு, அது அப்பா பெரியப்பா ஏதோ சம் அந்த காப்பிரைட்ஸ் ரைட்ஸ் இஷ்யூ ஏதோ போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க அண்ணனுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, அதுதான் மேட்ரு. இப்போ எங்கள் அண்ணனுக்கு பற்றி ஏதாவது வந்துச்சுன்னா நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரி தான் அது.
ஏன்னா இளையராஜால தான் வந்து அந்த படமே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு.
எது
அஜித் படம் இளையராஜா பாட்டால மட்டும்தான் ஓடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இல்லை. உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும், தலை படம் தலைனால தான் ஓடும்.
சார், நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசின கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான். ஆல் மியூசிக் கம்போசர்ஸ், சிங்கிங் கூட, சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்குது. மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது. நானே ஒரு பதினஞ்சு படம் கிட்ட மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, மியூசிக்கல் ஆப்ஸ், யூடியூபாக இருக்கட்டும், whatever, Spotify, any apps. So அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போசருக்கு போகும். ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராயல்ட்டி கேட்குறது, பெரியப்பா கேட்குறது, அவர் பண்ண மியூசிக் கேட்கணும்,
ஆனா ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீகல் ப்ராப்ளம் இருக்கு. இவருக்கு கொடுக்குவா, ஒரிஜினல் வச்சிருக்க அந்த ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனி கொடுக்குவா.
அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் ராயல்ட்டி நல்ல விஷயம். இப்போ நம்ம மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்குறோன்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு அங்கே காசு போகும். ஸோ ராயல்ட்டி is there, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சார் அஜித்
சார், இந்த படத்துல ஹீரோவா வல்லமைன்னு ஒரு நல்ல பேரு, நல்ல மெசேஜ், நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க அண்ணா ஒரு பெரிய டைரக்டர், அப்பா ஒரு பெரிய டைரக்டர், நீங்களும் சினிமா குடும்பத்திலேருந்து வந்தவர். இந்த கதையை சொல்றப்போ ஒரு ஒரு அக்யூஸ்டை வந்து அட்டாக் பண்ண போறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூப்பிட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களா? அந்த இடத்துல அது டைரக்டர் உங்கள்கிட்ட சொன்னப்போ இப்படி ஒரு பெரிய பிரபலத்தை நம்ம கொல்ல போறோம், இல்லை ஏதோ அட்டாக் பண்ண போறோம், அப்போ பொண்ணு நீங்க தலையிடவே இல்லை.
ஆ அதான் நான் நான் எதுவும் இது கேட்டு எனக்கு கேட்கவே கதை கேட்கும் போதே இல்லை, நான் கதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கதை ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு. பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஜாலியாக செஞ்சுட்டு போயிடணும், அவ்வளோதான் மேட்ரு.
ஒரு இடத்துல கூட ஹீரோயின் நமக்கு இல்லையேன்னு ஃபீல் ஆகுது.
ஹீரோயின் தான் இல்லை, ஆமாம், பட் கதை தேவைப்படல. ஐ மீன் அந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க, வேறு ஊருக்கு பிழைக்கணும், ஆரம்பி லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின்லாம் தேவையில்லை.
Premji sir
சார் குட் பேட் அக்லியில வந்து எல்லா படத்தையும் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா மங்காத்தா மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது திட்டமிட்டு செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிருக்கீங்க நீங்க?
இது தெரியல, அது அந்த டேரக்டர் தான் கேட்கணும், என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியாதுங்க.
Premji sir
sir, comedy ஆக்டர்ஸ்லாம் இப்போ ஹீரோ ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி காமெடி ரோல்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. உங்க ஸ்டாண்ட் எப்படி?
நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன். வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன். கேஜிஎஃப் த்ரீல வில்லனா கேட்டிருக்காங்க, அதனால வந்து தாடி வளர்த்துட்டு இருக்கேன்.
Premji sir music எப்பவுமே வார்த்தைக்கு படத்தை அப்படியே நிற்கும் வெயிட்டிங்ல இருக்கு, எப்போ வரும்?
பார்ட்டி இப்போ தான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு.
மியூசிக்
சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாரு. அதனால வந்து அந்த ஏழரை வருஷம் கரெக்டாக நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பித்தோம்.
மதகராஜாவின் ஹிட்டான மாதிரி உங்க படமும் வந்து ஹிட் ஆகும் சொல்றீங்க.
இல்லை, இது பார்ட்டி இன்னும் வேற லெவல் ஹிட் தான். ஏன்னா வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பித்தோம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்குது. So two thousand twenty five party தான்.
மியூசிக்கை போடுறதுக்கு வராங்களா?
ஆ இனிமேல் தான் வருவாங்க. பார்ட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் தான் வருவாங்க எல்லாரும்.
தேடி வராங்க.
இந்த படத்தை யார் யாரை வச்சு பார்க்க வைக்க போறீங்க? ஏன்னா நிறைய பிரபலம் வந்து படம் பார்க்க வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. யாரை வச்சு பார்க்கணும் பிளான் வச்சு?
இந்த டேரக்டர் தான் சொல்லணும்.
ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்க.
இல்லை, எங்கள் கேங் நான் ஷோ போட்டால் கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன், எங்கள் சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ பிரச்சனை யாரும் மெயினாக மக்கள் பார்க்கணும்.
நீங்க நீங்க
நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்களை பார்க்க வைக்கணும்.
நீங்க பிரேம்ஜா, நீங்க பெரிய டேரக்டருடைய தம்பி, அப்பாவும் டேரக்டர், நீங்க மியூசிக் டேரக்டர். சில இடங்கள்ல மிஸ்டேக்ஸ்லாம் இருந்தது, நீங்க ஏதாவது சொன்னீங்களா ஒரு டேரக்டர்கிட்ட?
இல்லை, மிஸ்டேக்காக எனக்கு எதுவும் தெரியல. நான் கொஞ்சம் ஆமாம்
இல்லை, ஏற்கனவே நீங்க காது கேட்காது, ஆனா பொண்ணு ஒரு டைலாக் உங்க காதுல சொல்லும், கேட்காத காதுல டைலாக் சொல்லி கவுண்டமணி மாதிரி தான்
ஆ.
இல்லை, அது வந்து அப்படி கிடையாது.
இருந்தது, கேட்காத காது கேக்குதுங்களா அப்படின்னு.
நீங்கள் அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். மிஷின் வச்சுருப்பாங்க, மிஷினை எடுத்துட்டு அப்படி சொல்லலை, அதை ஒரு க்ளோஸாக போயிட்டு அதை சொல்கிற அது ஒரு உணர்வோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும். அதை காதில் போய் அப்படி சொல்லுவாங்க, அந்த லிப்பு அப்படி நல்ல டைட்டில் இருக்கும். ஸோ அது ஒரு அது வந்து அப்படி ஹார்ட்டில் போய் கேட்குதுன்னு அது
ஆக்சுவலா அது
இல்ல மிஷின்
ஒரு உணர்வு.
வந்து
இந்த காது இல்ல, இந்த காதும் கேட்காதுல்ல, அது
மிஷின்ல வந்து அதிர்வு தான் இருக்கும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் லாஜிக்கு, நான் சொல்கிறது உணர்வு, அவ்வளோதான்.
சிலது படத்துல வந்து இந்த கதை வந்து எல்லாமே தமிழ் சினிமால வர மாதிரி இருக்கும், இன்னும் கொஞ்சம் மாத்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி.
இல்லை, நீங்கள் tamil cinema வில் வர மாதிரினா இது வரைக்கும் இந்த கதை என்ன புதுசுன்னு ஒரே விஷயம் நான் சொல்லிடுறேன்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு படம் பெரிய மெகா ஹிட்டு.
இல்லை சார், இந்த படத்தில் இந்த கதை என்ன ஒரே ஒரு புது விஷயம் ஒரே ஒரு சொல்கிறேன். நீங்கள் பழைய ரஜினி சார் படத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது. ஒரு தங்கச்சியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க, ஒரு குழந்தைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா பழி வாங்குறது யாருன்னா அண்ணனாக இருப்பார், இல்லை அப்பாவாக இருப்பாங்க. அந்த குழந்தையோ தங்கச்சியோ பழி வாங்க போக மாட்டாங்க. ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை அப்பா பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி போகலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் பொண்ணு வந்து என்னை கடிச்சு நான் இன்னும் நாலு பேர் கடிக்கக்கூடாது, இதை நம்ம செய்யணும்பான்னு ஒரு பொண்ணு தூண்டி அப்பாவை தூண்டுவா. ஆக்சுவலி நான் சென்சார்னே ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்லலை, ஏன்னா அதுக்கான காரணங்கள் கரெக்டாக இருந்தது. ஸோ அப்பாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை பண்ண வைப்பா. அது இந்த கதையில புதுசுன்னு நான் நம்புறேன்.
நன்றி sir.
Okay, thank you. Thank you.